சென்ட்ரல் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண பணப்பாக்கம்ல வர போற டாடா மோட்டர்ஸுக்கு ரொம்ப பக்கத்திலே இருக்கிற டிப்ரூவ்ட் பிளாட்ஸ் நம்ம லட்சுமி நகர் அங்கிட்டு பார்த்தா கோடி சீக்கிரமே வரப்போற டாடா மோட்டர்ஸ் இங்கிட்டு பார்த்தா சென்னை டு பெங்களூர் நேஷனல் ஹைவேல இருந்து ஜஸ்ட் பைவ் கிலோமீட்டர் எதிரில பார்த்தா ராமச்சந்திரா பாலிடெக்னிக் காலேஜ் இப்படி லக்ஷ்மி நகர் ப்ராபர்ட்டி பக்கத்திலேயே புல்லாவே டெவலப்மெண்ட் மட்டும் தான் இருக்கு அது மட்டும் இல்லாம லக்ஷ்மி நகர் லே அவுட் சுற்றிலும் காம்பவுண்ட் வால் வாஸ்து முறை மனைகள் முப்பத்தி மூன்று அடி தார் சாலை ஓச்சேரி டு பணப்பாக்கம் போற மெயின் ரோட்லயே நம்ம ப்ராப்பர்ட்டி இருக்கு கூடவே இப்ப வீடு கட்டி குடியேற அளவுக்கு சுத்தி குடியிருப்பு பகுதிகள் மார்க்கெட் கவர்மெண்ட் ஸ்கூல் பெட்ரோல் சப்தகிரி இன்ஜினியரிங் காலேஜ் ஓச்சேரி பஸ் ஸ்டாப் அப்புறம் கோடிய சீக்கிரமே ஓபன் பண்ண போற எக்ஸ்பிரஸ் ஹைவேவும் மணிக்கு ரொம்ப இருக்கு இப்படி எல்லா டெவலப்மெண்ட்ஸும் நல்லா இருக்கிற நம்ம லட்சுமி நகர்ல உங்க இன்வெஸ்ட்மெண்ட் மறக்காம பண்ணிடுங்க லட்சுமி நகர் பணப்பாக்கம்